Hi friends, welcome to Geetha Samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா, காலையில் டிஃபனு, பசங்களுக்கு லஞ்சு, நம்மளுக்கு மதிய சாப்பாடு செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி Geetha samayal ஸ்பெஷல் ஃபுட்டில் அஞ்சு வகையான மூலிகை இட்லி பொடியும் நாற்பத்தோரு பொருள் போட்டு சத்து மாவும் ரெடி பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் கருப்பு உளுந்து கஞ்சி மாவும் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், அனுப்பி விட்றோம். அது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha Samayal. இன்றைக்கி வந்து காலையில் டிஃபனு, பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸு, மதியம் நம்மளுக்கு என்ன சாப்பாடு செய்கிறோம் தான் பார்க்க போகிறோம். அரிசி கழுவி வச்சுருக்கேன். கருணக்கிழங்கு வறுக்கிறதுக்கு அரிசி கழுவுன தண்ணியை வேகிறதுக்காக வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து கார சட்னி காலை, அதுக்கப்புறம் வந்து நவதானியம் கவுனி அரிசி போட்டு இட்லிக்கு மாவு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து சட்னியை வதக்கி வச்சிடலாம். சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். எண்ணெய் காயட்டும். தண்ணி சூடானவுடனே கருணக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுடலாம். இப்போ பாருங்கள், கருணக்கிழங்குக்கு தண்ணி மலர்ந்துருச்சு. கருணக்கிழங்கு மசாலா தான் செய்யலான்னு பார்த்தேன். இவனுங்களுக்கு வறுவல் தான் வேணுமா, அதனால் ரொம்ப நாள் ஆச்சு மசாலா செஞ்சு. கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள். இப்போ கருணக்கிழங்கு வெந்து வரட்டும். இப்போ இந்த பக்கம் வந்து சட்னிக்கு ஒரு மூணு துண்டு இஞ்சி, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு. கருணக்கிழங்கு வறுத்துட்டு கருவேப்பிலை சாதம் செஞ்சு கொடுக்கலான்னு இருக்கேன். மிக்ஸ் பண்ணி இது பாதி பொரிஞ்ச உடனே காஞ்ச மிளகா காரத்துக்கு ஏற்ற மாரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு எட்டு காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம்.
ஒரு கை ஃபுல்லாக கருவேப்பிலை. கருவேப்பிலை உங்கள் விருப்பம்தான், நீங்கள் எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இந்த சட்னிக்கு நிறையவே சேர்ப்பேன். ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. வெங்காயம் வந்து பாதி வதங்கட்டும். இப்போ கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம், உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு மூணு தக்காளி பழம். தக்காளி நல்லா வதங்கணும். இந்த பக்கம் கருணக்கிழங்கு வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். வெந்துருச்சு, ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டிக்கலாம். தக்காளி வதங்கட்டும். இந்த பக்கம் சாதம் வெந்துட்டுருக்கு. பார்த்திங்கன்னா கொத்தமல்லி ஒரு கை போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிடலாம். தக்காளி நல்லா குழஞ்சி வந்துருச்சு. சூப்பராக இருக்கும் கொத்தமல்லியோட ஃப ஃப்ளேவரு. இப்போ இந்த பக்கம் வந்து இட்லியை ஊற்றி வச்சிடலாம். இப்போ இது ஆறட்டும், ஃபேன் காற்றுல போய் வச்சிடலாம். சாதம் பார்த்திங்கன்னா வெந்துருச்சு, வடிச்சு விட்டுடலாம். தண்ணி காஞ்சிருக்கு. இட்லியை ஊற்றி வச்சாச்சு. இதில் என்னென்ன போட்டிருக்கேன்னா, ஒரு கப்பு கவுனி அரிசி, ஒரு கப்பு கம்பு, ஒரு கப்பு வெள்ளை வெள்ளை சோளம், ஒரு கப்பு வந்து பச்சரிசி, அதுக்கப்புறம் வந்து அரை கப்பு புழுங்கரிசி போட்டிருக்கேன். போட்டு கருப்பு உளுந்து போட்டு மாவாட்டி வச்சுருக்கேன். சூப்பராக இருக்குது. எல்லா தானியங்களும் சாப்பிட்ட மாரியும் இருக்குது, டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்குது. அதனால தான் நான் இப்படி போட்டுடுறது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெறும் மிளகாத்தூள், லெமன் தண்ணி, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு போட்டு மிளகாத்தூளை ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இதில் தடவி நம்ம வச்சிடலாம். ஓகேவா? நான் எல்லாத்தையும் உங்களுக்கு தடவிட்டு காட்டட்டா? சாதத்துக்கு வந்து நம்ம வந்து தாளித்து விட்டுடலாம். அப்போ தான் வந்து மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் சட்னிக்கு வந்து ஆறிடுச்சு, அரைக்கணும். இட்லி வெந்த உடனே டக்குன்னு அரைச்சி கொடுத்துடலாம். அதுக்குள்ளேயே சாதத்தை மிக்ஸ் பண்ணிடலான்னு சொல்லிட்டு இப்போ சாதத்துக்கு தாளிப்பு போட்டுக்கலாம். தாளிப்பு போட்டு வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க, இதுவும் ஆறிடும். சாதமும் ஆற வச்சுருக்கேன். இப்போ ஒரு பக்கம் இட்லி வெந்துட்டுருக்கு. நம்ம அதுக்குள்ளேயே வந்து கார சட்னியை அரைச்சிடலாம். எண்ணெய் பாருங்கள் நல்லாவே காஞ்சிருச்சு. இப்போ வந்து கடுகு போட்டுக்கலாம், ஒரு அரை ஸ்பூன் கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சோடனே உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும், டேஸ்ட் வந்து நல்லாவும் இருக்கும். வேர்க்கடலை இருந்தால் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து முந்திரி இருந்தால் கூட போட்டுக்கலாம், நம்ம விருப்பம்தான். நான் இன்றைக்கி எதுவுமே போடலை. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடுங்க. சாதம் ஆற வச்சு சேர்த்துட்டு நம்ம வச்சுருக்க கருவேப்பிலை பொடியை சேர்த்துட்டு உப்பு சேர்த்தா அவ்வளோதான். இப்போ வந்து நம்மளுக்கு இட்லி வெந்துடுச்சா பார்க்கலாம். இப்போ வந்து இட்லி வெந்துட்டுருக்கோம். ஆமாம், நல்லா வெந்துடுச்சு. மெத்து மெத்து மெத்துன்னு இருக்குது. எடுத்துடலாம். பாருங்கள், சட்னி அரைச்சாச்சு. இந்த பக்கம் வந்து கருணக்கிழங்கு வறுக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்க தோசைக்கல்ல. இந்த சட்னி வந்து நல்லெண்ணெய் ஊற்றி சாதத்துக்கு போட்டு சாப்பிட்டா கூட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது எங்கள் அம்மா இப்படியே தான் அரைப்பாங்க, சூப்பராக இருக்கும். தோசை பணியாரத்துக்கு அதை விட நல்லாயிருக்கும். இப்போ இட்லி தட்டில் வந்து கொஞ்சம் ஆறணும். ஆறின பிறகு தான் எடுக்கணும். ஏன்னா கவுனி அரிசி போட்டிருக்கனால கொஞ்சம் அப்படியே ஒட்டிக்கும். லைட்டாக ஆற வச்சு எடுத்திங்கன்னா கரெக்டாக வரும். இப்போ வந்து சாதத்தை சேர்த்துக்கலாம். இந்த பக்கம் வந்து சூடாயிருச்சு தோசைக்கல், அதை போட்டுடலாம். இப்போ வந்து இட்லியை கொடுத்துடலாம் பசங்களுக்கு. இப்போ வந்து பொடி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு மூணு ஸ்பூன் போட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து எவ்வளோ வேணுமோ பார்த்து சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நான் பாதி உப்பு தான் போட்டிருப்பேன் பொடியில், அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். சாதம் வந்து கொஞ்சம் உதிரியாக வடிச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும்.
நல்லெண்ணெயில் செய்யுங்க, சூப்பராக இருக்கும். இதை நல்லா நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கருணக்கிழங்க திருப்பி போட்டுடலாம். சிம்மில் தான் வச்சுருக்கேன். அதுங்களுக்கு டைம் வேறு ஆயிடுச்சு. டிஃப டிஃபனே வேறு வேறு லேட்டாக தான் கொடுத்தோமா, அதனால தான். இப்போ பார்த்தீங்கன்னா சாதம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ கருணக்கிழங்கை வறுத்துட்டு அவனுங்களுக்கு சாப்பாடை கட்டிடலாம். டைம் ஆச்சு. இப்போ சாப்பாடை கட்டிடலாம் பசங்களுக்கு. சாப்பாடு கட்டியாச்சு. சாப்பாடு கட்டியாச்சு. கருவேப்பிலை சாதம், கருணக்கிழங்கு வறுவல், ஸ்நாக்ஸ்க்கு வந்து கொய்யாப்பழம் கொடுத்துருக்கேன். பீக்கங்காய் சாம்பாருக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். கோஸ், கேரட், பீன்ஸுக்கு பொரியலுக்கும் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். பீக்கங்காய் சாம்பாருக்கு ஒரு கால் ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் வெந்தயம், கால் ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் சோம்பு போட்டு பச்சை மிளகாய், ஒரு கை சின்ன வெங்காயம், கருவேப்பிலை. எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிருச்சு, அதான் கடகடன்னு சேர்த்தாச்சு. இப்போ இது கூடயே பீக்கங்காவையும் சேர்த்துடலாம். பீக்கங்காய் வந்து ரொம்ப நார் சத்து அதிகமாக இருக்குது. நிறைய சளி பிடிக்கிறவங்க பீக்கங்காய் சாப்பிட்டுட்டே வந்தால் அந்த ப்ராப்ளம் இருக்காது. இப்போ இது ஒரு பக்கம் வதங்கட்டும். இப்போ இந்த சைடு வந்து அரை ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் சீரகம், ஒரே ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. அதுக்கப்புறம் கேரட்டு, பீன்ஸு, கோஸை சேர்த்துருங்க. கொஞ்சமாக பச்சை பருப்பு ஊற வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
இப்போ ரெண்டுத்தையும் ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கிட்டு மூடி வச்சிடலாம். பொரியலுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் ஒரு கால் கிளாஸ் தண்ணி ஊற்றி சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா பூ போல் வெந்துடும். இப்போ மூடி வச்சிடலாம். இந்த சைடு வந்து காய் வதங்கிடுச்சு. பருப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். பூண்டு, மஞ்சத்தூள், பருப்பு, தக்காளி பழம் போட்டு வேக வச்சுருக்கேன். இப்போ இது கூடயே சேர்த்து குழம்பு மிளகாத்தூள், ரொம்ப நல்லது பீக்கங்காய் வந்து. உப்பு சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே போல் இதில் தேங்காய் அரைச்சி ஊற்றி வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, குழம்பு கறி குழம்பு மாரி இருக்கும். கூட்டு கூட வைக்கலாம், நம்ம விருப்பம்தான். இப்போ ஒரு கொதி வரட்டும். ஏன்னா பீக்கங்காய் வேக ரொம்ப நேரம் ஆகாது, அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா மிளகாத்தூள் வாசனையும் போயிருக்கும், பீக்கங்காவும் நல்லா வெந்திருக்கும். இப்போ பருப்பு தனியாக ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ரசத்துக்கு நிறுத்திடலாம். இப்போ வந்து புளி தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கொதி வந்தால் போதும், சாம்பார் சூப்பராக ரெடி ஆகிடும். இது இட்லி தோசை கூட செம்மையாக இருக்கும். சாப்பாட்டுக்கும் நல்லா தலை தலை தலைன்னு ஊற்றி சாப்பிட்ணும். புளி தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் ஊற்றணும். இது வந்து நீர்க்காய், அதனால் வந்து நீங்கள் நிறைய புளிப்பு ஊற்றுனீங்கன்னா அதிகமாக தெரியும் காயில் இறங்கிட்டு. பொரியலும் பாருங்கள், இன்னும் கொஞ்சம் அந்த பருப்பு மட்டும் மலர்ந்துச்சுன்னா சூப்பராக ரெடி ரெடி ஆகிடும். தேங்காய் துருவல் நான் போடல, அதுக்கு தான் பச்சை பருப்பு போட்டிருக்கேன். சாம்பார் நல்லா மலர்ந்து வரட்டும். நம்ம பீக்கங்காய் சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். நல்லா ஏடு கட்டியும் வந்துருச்சு பாருங்கள். இப்படி தான் இருக்கணும். கொஞ்சம் தலை தலை தலைன்னு ஊற்றி சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். புளி தண்ணி மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க, ஓகேவா?
அதே போல் நீர் காய்க்கு வந்து உப்பு ரொம்ப ஜாஸ்தியாக சேர்க்கக்கூடாது, நிறைய உப்பாக தெரியும் நம்மளுக்கு. பாருங்கள், நல்லா ஒரு முக்கால் பதம் வந்து பச்சை ப இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு முக்கால் பதம் பச்சை பருப்பு நல்லா மலர்ந்து வந்திருக்கு. இது போல் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். காயும் வந்து நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ வந்து பொரியலும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பருப்பு ரசத்துக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நம்மளுக்கு சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. ரசம் மட்டும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன், அதை கொதிக்க வச்சுக்கலாம். பருப்பு தண்ணி, ஒரே ஒரு தக்காளி, அதுக்கப்புறம் மிளகு, சீரகம், பூண்டு நச்சு போட்டிருக்கேன். காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகாவும் நச்சு போட்டிருக்கேன், உப்பு போட்டிருக்கேன். ஆல்ரெடி வந்து பருப்புலேயே வந்து நம்ம பெருங்காயத்தூள் போட்டிருக்கோம், மஞ்சத்தூள் போட்டிருக்கோம், அதனால் சேர்க்கல. லைட்டாக மலர்ந்து வரட்டும். பாருங்கள், பருப்பு ரசமும் நம்மளுக்கு மலர்ந்து வருது. நம்ம எல்லாத்தையும் செஞ்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
சூப்பராக நம்ம சமைச்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்களும் இந்த வீடியோவை பார்த்துட்டு ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.